அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்காவுக்கு திரும்பியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் அவர் இருந்த பொழுது அவருக்கு சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எவ்வாறான வரவேற்புகளை வழங்கியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் குறிப்பாக எவ்வளவு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்திருந்தார்கள். அமெரிக்காவினுடைய வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த அரபிக்கள் செய்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் நேற்று முன்னைய தினம் தொடர்ச்சியாக 3 நாட்களாக இந்த காணொளிகளில் பேசி வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் இராணுவம் மிக கொடூரமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரான்ஸ் அதிபர் மிக அவசரமான ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஐநாவினுடைய தலைவர் ஒரு அவசரமான அழைப்பை விடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகை தந்த பொழுது சக்தி மிக்க பொருளாதார வளம் மிக்க அரபுலக நாடுகள் காசா பிரச்சினை குறித்து பேசுவதற்கு மறந்து தங்களுடைய சுகபோகங்கள் குறித்தும் தங்களுடைய செல்வச் செழிப்பை குறித்தும் தங்களுடைய அரண்மனைகளில் ட்ரம்புடன் கூடி குழாவி மகிழ்ந்தும் ட்ரம்பை வழி அனுப்பி வைத்து விட்டார்கள். பல ட்ரில்லியன் டாலர்களை முதலீடு செய்து அனுப்பி வைத்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் பலர் குறிப்பிட்டார்கள், அமெரிக்க அதிபருடன் அரபுலக நாடுகள் மிகப்பெரிய அளவில் நட்பாக இருக்கின்றார்கள், அவர்கள் மிகப்பெரிய முதலீட்டை செய்திருக்கின்றார்கள், இதனால் ட்ரம்ப் மனது மாறி உடனடியாக காசாவில் நடைபெறக்கூடிய கொடூரமான போரை நிறுத்துவார், அப்படி இப்படி என்றெல்லாம் அரபுலக நாடுகளுக்கு ஆதரவாக பல பதிவுகளை வைத்திருந்தார்கள். ஆனால் தற்போது நிலைமை என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், ட்ரம்ப் வருவதற்கு முன்பு இருந்ததை விட மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் காசாவின் தற்போதைய நிலைமையாக இருக்கின்றது. மக்கள் இனி இடம்பெயர்வதற்கு இடமில்லை. அனைத்து இடங்களிலும் இருந்தும் அவர்கள் ஏற்கனவே 72% பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்து வந்துவிட்டார்கள். மிக குறுகலான பரப்புக்குள் அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பாலஸ்தீனர்கள், இந்த லட்சக்கணக்கானவர்கள் மிகச் சிறிய பிரதேசத்துக்குள் அடைபட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கான உணவு, மருந்து, குடிநீரை தடை செய்துவிட்டு கொடூரமான தாக்குதலை தற்போது முழு அளவிலான இராணுவத்தை இறக்கி மிக கொடூரமான ஒரு படுகொலை தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்து விட்டார்கள். இன்று காலையிலிருந்து மிக மோசமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்போது அமெரிக்க அதிபர் வந்து இந்த அரபிகள் அமெரிக்க அதிபருக்கு மிகப்பெரிய வரவேற்பையும் பணத்தையும் பில்லியன் கணக்கான டாலர்களையும் கொடுத்து அனுப்பிய பின்னர் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மத்திய காசாவில் இருக்கக்கூடிய டெய்ர் எல் பாலாவின் தென்கிழக்கே இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள், இராணுவ டேங்கிகள், கவச வாகனங்கள், ட்ரக்குகள் சகிதம் இஸ்ரேல் இராணுவம் முன்னேறி வருவதாகவும் மிகப்பெரிய அளவில் ஆர்ட்லரி செல்வீச்சுக்கள், பீரங்கி தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள், விமான குண்டு வீச்சுக்கள் என எவ்வளவு தாக்குதல்களை அந்த குறுகிய பிரதேசத்துக்குள் அரங்கேற்ற முடியுமோ அவ்வளவு தாக்குதல்களை அவர்கள் நடத்தியபடி டெய்ரல் பாலாவின் கிழக்கே அபுகோலி, அபு அல் அஜின் மற்றும் அல் ஜபாரி பகுதிகளை நோக்கி மிகப்பெரிய அளவில் முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல கான் யூனிஸின் அல்காரா பகுதியிலும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் பதிவாக இருக்கின்றன. ஏறக்குறைய இன்று காலை இடம்பெற்ற தாக்குதல்கள் மட்டும் 44 பேர் வரை கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை காசாவின் சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான நிலைமை, இஸ்ரேல் அத்தனை மருத்துவமனைகளையும் செயலிழக்க செய்து விட்டார்கள். மருந்துகள் அனைத்தையும் உள்ளே செல்ல முடியாதவாறு தடை ஏற்படுத்தி இருப்பதால் காயமடைந்தவர்கள் எந்த விதமான மருத்துவ சிகிச்சையும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் உயிரை விட வேண்டிய ஒரு ஆபத்தான நிலைமைதான் தற்போது இருக்கின்றது. காசாவில் முழுமையாக ஆயிரக்கணக்கான ஆக்கிரமிப்பு படைகளை இறக்கி ஒரு மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களினுடைய நிலை என்னவாக இருக்கப் போகின்றது என்பதை நினைக்கும் பொழுதே மிகவும் கனமாக இருக்கின்றது. மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை தான் நாம் சொல்வதற்கு அப்பால் அங்கு நிலவிக் கொண்டிருக்கின்றது. அங்கு வரக்கூடிய பதிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது, அங்கு இறந்த உடலங்களும் குண்டடிபட்டு காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்கு கூட ஆம்புலன்ஸ் வண்டிகள் இல்லை. அவர்கள் தெருக்களில், வீதிகளில், இடம்பெயர்ந்த முகாம்களில் அவர்கள் உடலங்கள், காயமடைந்தவர்கள் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளும் மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கின்றது. ஐநாவினுடைய நிவாரண தலைவர் கூறுகின்றார், அமெரிக்க ஆதரவுடன் கூடிய இஸ்ரேல் அமெரிக்க காசா உதவி திட்டம் என்று கூறி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஏனெனில் ஐநாவும் ஏற்கனவே ஐநாவினுடைய உப அமைப்புகளும் UNRWA, UNICEF, உலக உணவு திட்டம் பல உலை மக்களுக்கு உணவை விநியோகிப்பதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றார்கள். அவர்கள் நூற்றாண்டு காலமாக சண்டை நடைபெறக்கூடிய இடங்களில் உணவை வழங்கி மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை வழங்கி நிபுணத்துவம் பெற்ற அர்ப்பணிப்பான பணியாளர்களை கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஐநாவினுடைய உலருணவு விநியோகத்தை நிறுத்திவிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் விநியோகிப்பதற்கான ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருந்தார்கள் அமெரிக்கர்கள். இது சாத்தியமற்றது. ஏனெனில் கொலையை செய்பவனே கொலைகாரனையே கொண்டு சென்று கொலை செய்யப்படுபவனுக்கு உணவை கொடுக்க சொன்னால் நிச்சயமாக அது நடக்காது. அவர்கள் அங்கும் தங்களுடைய உதவிப்படையை அனுப்பி அங்கு ஹமாஸை உளவு பார்ப்பதற்கும் அல்லது அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் மத்தியில் சிக்கலை ஏற்படுத்துவதற்கும் முயற்சிப்பார்கள். இது இன்னும் ஆபத்தாகத்தான் முடியும் என்பதை ஏற்கனவே நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். இன்று ஐநாவின் நிவாரண தலைவர் குறிப்பிடுகின்றார், அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேல் ஒரு திட்டத்தை முன்னெடுப்பதாக கூறுகின்றார்கள். இது நடைமுறை சாத்தியமற்றது, நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என ஐநாவின் உயர்மட்ட மனிதாபிமான இயக்குநர் டாம் பிளஷர் அவர்கள் கூறுகின்றார். 76 நாள் முற்றுகைக்கு மாற்றாக காசாவில் உணவு விநியோகத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்ற அமெரிக்க இஸ்ரேலிய ஆதரவு படை ஒரு விடயத்தை குறிப்பிட்டார்கள். இது சாத்தியமற்ற ஒரு விடயம்.
எங்களிடம் ஏற்கனவே இதற்கான திட்டம் உள்ளது. 1,60,000 உதவி தட்டுக்கள், அதாவது உதவி செய்யக்கூடிய பார்சல்கள் அடங்கிய உணவுப் பொதிகள், மருந்துகள், அங்கு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய ஆயிரக்கணக்கான லாரிகள் இஸ்ரேலிய எல்லையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் அனுமதித்த உடனே உள்ளே சென்று விநியோகிப்பதற்கு எங்களிடம் பணியாளர் குழாம் இருக்கின்றது. ஐநாவினுடைய திட்டம் மனிதநேயம், பாரபட்சமற்ற தன்மை, நடுநிலைத்தன்மை மற்றும் ஆபத்தான நிலையில் இருக்கும் மக்களை தேடி சென்று உதவிகள் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சர்வதேச சமூகத்தின் பெரும்பான்மையான நாடுகள் எங்களுக்கு காசாவுக்கு உதவி செய்வதற்கு வளங்களையும் நிதியையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எங்கள் வேலையை செய்வதற்கு எங்களை அனுமதித்தால் மட்டும் போதும், அது செயல்படுத்த தயாராக உள்ளது என்று அவர் குறிப்பிடுகின்றார். தேவைப்படும் பொதுமக்களுக்கு விரைவான பாதுகாப்பான தடையற்ற உதவி விநியோகத்தை நாங்கள் கோருகின்றோம். தயவு செய்து எங்களை உள்ளே அனுப்புங்கள். மிக உருக்கமான கோரிக்கை. இந்த படுகொலையை நடத்தக்கூடிய இந்த இஸ்ரேலுக்கு, இஸ்ரேலினுடைய முதலாளி அமெரிக்காவுக்கு பல அரபுலக நாடுகள் வெண்சாமரம் வீசி கொண்டிருக்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள், ஐநாவினுடைய அதிகாரிகள் கண்ணீர் விட்டு கதறுகின்றார்கள். அங்கு மக்கள் செத்து கொண்டிருக்கின்றார்கள், தயவு செய்து உள்ளே அனுமதியுங்கள். நீங்கள் ஹமாஸும் இஸ்ரேலும் பின்னர் சண்டை பிடித்துக் கொள்ளுங்கள். அங்கிருக்கும் குழந்தைகளினுடைய புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது சிலவற்றை பார்க்கவே முடியாதன எலும்பும் தோலுமாக ஊட்டச்சத்து குறைபாடுகளுடன் இந்த கூடாரங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு கொடூரமான ஒரு உலகத்தில் நாங்கள் இருக்கின்றோம் என்று ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு என்ன தோன்றுகின்றது. அப்படியான நிலையில் தான் இந்த ஐநா மிகப்பெரிய அளவில் சொல்கின்றார்கள், தயவு செய்து உடனே அனுமதியுங்கள் எங்களை என்று ஒரு செய்தியை அவர் குறிப்பிடுகின்றார். அதே போல இந்த அரபுலக நாடுகள் பல நாடுகளினுடைய எல்லா நாடுகளும் அல்ல, சில நாடுகள் ட்ரம்புக்கு செய்த வரவேற்புகள் அவர்கள் கோலாகல கொண்டாட்டங்களில் திளைத்திருக்க, ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் காசா மக்களுக்காக தற்போது மிக கடுமையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், அல்பேனியாவில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் கூட்டத்தில் உக்ரைனுக்கு நீங்கள் எவ்வாறு உதவினீர்கள் என்பது போலவே காசாவின் உதவியில் மட்டும் நீங்கள் எதற்காக பின்னிக்கின்றீர்கள்? உக்ரைனில் ரஷ்யா நிகழ்த்துவது தவறானதென ரஷ்யாவின் மீது பொருளாதார தடைகளை விதித்தீர்கள். ரஷ்யாவுக்கு எதிராக ஓரணியில் திரண்டீர்கள். பிராந்திய ஒற்றுமை இறையாண்மை இதனால் தாக்கப்படும் என்று ரஷ்ய தாக்குதலினால் கூறிய நீங்கள் இவ்வளவு படுகொலைகள் நடக்கும் பொழுது அமைதியாக இருப்பது எனக்கு விசித்திரமாக இருக்கின்றது. பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் கூறுகின்றார், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களை பார்த்து, உக்ரைனை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம், உக்ரைனை பற்றி நாங்கள் சில சமயங்களில் அங்கு நடப்பவற்றை கூறிக்கொண்டிருக்கின்றோம். உக்ரைன் விவகாரம் குறித்து மிகப்பெரிய ஆதரவை அளித்த உக்ரைன் மக்களுக்கு, உக்ரைனுக்கு மிகப்பெரிய நிதியை அளித்த நாங்கள் காசா விவகாரத்தில் ஒரு மனிதர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். காசாவை பற்றி நாம் அமைதியாக இருக்கும் பொழுது உக்ரைனை பற்றி நாங்கள் பேசுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இரட்டை நிலைப்பாட்டை நாங்கள் கடைப்பிடிக்கின்றோமா? ஒரு படுகொலை நடக்கும் பொழுது நீங்கள் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு இருக்கின்றீர்களா என மெக்ரோன் மிக கடுமையான ஒரு வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார். அங்கு நடைபெறுவற்றை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்படியான சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்? பொருளாதார தடைகளை ஏற்படுத்த முடிந்தால் அவற்றை உடனடியாக நாங்கள் அமுல்படுத்தலாம். அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்து வருவீர்களா? பிரான்சின் அதிபர் தான் கூறினார், ஸ்பெயினினுடைய அதிபர் நேற்று அதை தான் குறிப்பிட்டார்கள். எனவே ஐரோப்பிய நாடுகளில் இருந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை குறித்து மனிதநேயம் மிக்க தலைவர்கள் மிக கடுமையாக தற்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அது செயல்பாட்டிற்கு வருகின்றதா என்பதுதான் அடுத்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே பிரான்ஸ் அதிபருடைய உரையடுத்து பிரான்ஸ் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பிரான்ஸ் மட்டும் இதை விதிப்பார்களா? ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை விதிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிரான்சினுடைய நிலைப்பாட்டை நோர்வே, ஸ்பெயின் போன்ற நாடுகளும் ஆமோதித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இன்றைய தினம் பக்தாத்தில் 34வது அரபு லீக் உச்சி மாநாடு நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. பல இஸ்லாமிய நாடுகளினுடைய தலைவர்கள், அரபுலக நாடுகளினுடைய தலைவர்கள் ஈராக்கினுடைய தலைநகர் பக்தாத் வந்திருக்கின்றார்கள். காசா மீதான போர் உச்சி மாநாட்டின் நிகழ்ச்சி நிரலில் முதன்மையானது காசா மீதான போரை அரபு நாடுகளை ஒன்றிணைத்து ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு இந்த மாநாட்டின் பிரதான நோக்கம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸும் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரபு லீக்கினுடைய உச்சி மாநாடுகள் கடந்த தடவைகளிலும் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. சவுதி அரேபியாவில், எகிப்தில், பல நாடுகளில் இவர்கள் அரபு லீக்கை கூட்டி தீர்மானங்களையும் வெற்று கண்டனங்களையும் கோஷங்களையும் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களால் களத்தில் ஒரு சிறிய ஒரு துரும்பை கூட நகர்த்த முடியவில்லை என்பதுதான் இங்கு ஏமாற்றத்தை அளிக்கின்றது. எனவே இந்த அரபுலக நாடுகளின் இந்த கூட்டமும் வெறும் இஸ்ரேலுக்கான கண்டனம், கவலை, இஸ்ரேலின் நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று வெற்று காகிதத்தில் எழுதப்பட்ட வெற்று அறிக்கைகளாக சென்று விடுமா என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அரபு லீக் உச்சி மாநாடு என்று சொன்னாலே அது ஒரு நம்பிக்கையற்ற மாநாடாக மாறிவிட்டது. முன்பெல்லாம் அரபு லீக் மாநாடு நடைபெறுகின்றது என்றால் ஒரு தீர்மானத்தை எடுப்பார்கள், இவர்கள் மிகப்பெரிய முடிவை எடுக்கப் போகின்றார்கள், காசா மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு திருப்பத்தை செய்யப் போகின்றார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்தோம். தற்போது இந்த அரபு லீக் உச்சி மாநாடு விமானங்களில் சென்று அவர்கள் ஒன்றாக கூடி தேநீர் அருந்திவிட்டு உணவுண்டு விட்டு இரண்டு தீர்மானங்களை, வெற்றி தீர்மானங்களை, கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றி அதை ஊடகங்களுக்கு தெரிவித்துவிட்டு அனைவரும் முன்பாக நின்று ஒரு புகைப்படம் எடுத்துவிட்டு கலையக்கூடிய ஒரு வெட்டி மாநாடாகத்தான் மாறிவிட்டது. ஏனெனில் கடந்த காலங்களில் நடந்த தீர்மானங்களை இவர்கள் நிறைவேற்றுவதற்கு என்ன வழிமுறைகளை செய்தார்கள் என்பதை நினைத்தால் ஏதுமில்லை. எனவே இம்முறையாவது இந்த ஒரு இக்கட்டான நேரத்திலாவது இந்த 34வது அரபு லீக்கினுடைய மாநாட்டில் ஏதாவது முடிவுகள் எடுக்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவர்கள் எடுப்பார்களா என்பது நம்பிக்கையற்ற விதத்திலே இருக்கின்றது. அதை மீறி எடுப்பார்களா என்பதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்து இஸ்ரேல் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்க போது இஸ்ரேலை தட்டி கேட்க முடியாத பல நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து நக்பா படுகொலையை நினைவு கூர்ந்து நேற்று ஜெர்மனியில் நடைபெற்ற போராட்டத்தின் போது அங்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை ஜெர்மன் போலீஸும் படைகளும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் 10 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள், 50 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டில் போராட்டம் நடைபெறுகின்ற பொழுது அது ஒரு கட்டத்திற்கு மேல் சென்றால் கைது செய்யப்படுவது வழக்கமான நிகழ்வு. ஆனால் அவர்கள் கைது செய்யப்படும் போது ஒரு குற்றவாளிகளை கைது செய்யும் போதை போல தள்ளி விழுத்தி அவர்களை விலங்குகளை போட்டு கைகளை மடக்கி மிக கொடூரமாக இந்த ஜெர்மனி போலீசார் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பல மனித உரிமை அமைப்புகளும் இதற்கு கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இனப்படுகொலை குறித்த இஸ்ரேலை கேட்க திராணியற்ற நாடுகள் அங்கு நியாயம் கேட்டு வரக்கூடிய மக்களின் போராட்டங்களை இரும்பு கரம் கொண்டு நசுக்கக்கூடிய செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுதுதான் இந்த உலகத்தினுடைய மனசாட்சி குறித்த கேள்விகளும் எங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கிழக்கிலிருந்து ஒரு ஆளில்லா ட்ரோன் இஸ்ரேலை தாக்குவதற்காக வந்ததாகவும் தாங்கள் அதை இடைமறித்து அழைத்திருப்பதாக IDF தெரிவித்திருக்கின்றது. ஏமனில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற கவுதிகள் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று மறைமுகமாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்று கவுதி படையினுடைய துறைமுகங்கள் மற்றும் முக்கிய இலக்குகளை வைத்து இஸ்ரேல் ஒரு கொடூரமான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதற்கு பதிலடியாக இந்த ட்ரோன் கவுதிகளினால் ஏவப்பட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த ட்ரோனை தாம் இடைமறித்து அழித்து விட்டோம் என்பதை இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாக நிலையில் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திர நிலையில் இருப்பதாக அமெரிக்க ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்தில் அமெரிக்க ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், அணு ஆயுதங்களை ஈரான் தயாரிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் அவர்கள் நல்ல விடயங்களுக்கு, அதாவது சிவில் மக்கள் பயன்பாடு தொடர்பான விடயங்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்த முடியும், நாங்கள் பொருளாதார தடைகளை உடனடியாக நீக்குவோம், ஈரானுடன் ஒப்பந்தத்தை நெருங்கிவிட்டோம் என்று குறிப்பிடுகின்றார். மறுபக்கத்திலே ஈரான் எந்த ஒரு அணுசக்தி செறிவூட்டையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது அணு ஆயுதங்கள் மட்டுமல்ல, ஏனைய நாட்டு நலன் சார்ந்த விடயங்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவதற்காக ஈரான் தெரிவித்திருப்பதை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஈரான் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் நாங்கள் ஈரான் மீது மிக கடுமையான வான்வெளி தாக்குதலை நடத்துவோம் என்று கூறுகின்றார். ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த ட்ரம்ப் ஒரு கொள்கையற்ற குழப்பகரமான மனிதராக இருக்கின்றார்.
தன்னுடைய வர்த்தகத்தை மட்டும் மேம்படுத்துவதிலும் பணத்தை மையமாக கொண்ட ஒரு நகர்வுகளிலும் அவர் இருக்கின்றார் ஒழிய மனிதநேயம் சார்ந்த எந்த செயற்பாடுகளையும் அவரிடம் பார்க்க முடியவில்லை. அதேபோல தான் இந்த ஈரான் விவகாரத்தில் அவர் தானும் குழம்பு மற்றவர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கின்றார். ஈரானுடன் நாங்கள் மிகவும் நெருங்கிவிட்டோம், ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப் போகின்றோம், ஈரானுக்கும் எங்களுக்கும் கையெழுத்தாகலாம் என்று ஒரு தடவை குறிப்பிடுகின்றார். மறு தடவை ஈரான் மீது நாங்கள் தாக்குதலை நடத்தி ஈரானை அடிபணிய வைப்போம், ஈரானை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்கின்றார். எனவே இந்த ட்ரம்பினுடைய குழப்பகரமான கருத்துக்களுக்கும் கொள்கைகளுக்கும் நடுவே ஈரான் அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் அல்லாடி கொண்டிருக்கின்றது அல்லது தளம்பிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். ஒருவேளை ஈரான் அமெரிக்கா ஒரு ஒத்திசைவான கருத்துக்களுக்கு வந்து இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டால் இவர்களுக்கு இடையிலான பதற்றம் குறையலாம் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இன்று ஈரானின் உடைய ஜனாதிபதி பெஷாஸ்கியானும் குறிப்பிடுகின்றார். ஈரான் சார்பில் பேசவல்ல இந்த அணுசக்தி பேச்சுவார்த்தை குழுவில் இருக்கக்கூடிய அப்பாஸ் அரக்ஷியும் குறிப்பிடுகின்றார், எந்த சூழ்நிலையிலும் அமைதியான நோக்கங்களுக்கான யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் கைவிட மாட்டாது, நாங்கள் கைவிட மாட்டோம் என்பதை திட்ட தெளிவாக அமெரிக்காவுக்கும் ஏனைய தரப்புகளுக்கும் குறிப்பிட விரும்புகின்றோம் என்று ஈரான் ஒரே சொல்லில் முடித்திருக்கின்றார்கள். அதாவது அமைதியான எங்களுடைய அணுசக்தியுடன் மின்சார உற்பத்தி ஏனைய தேவைகளுக்கான யுரேனியம் செறிவூட்டலை நாங்கள் செய்வோம், ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கான அணுசக்தி பயன்பாட்டை அணுசக்தி திட்டங்களை ஒருபோதும் நீக்கப் போவதில்லை, அதை கடந்து ஏனைய விடயங்கள் குறித்து நாங்கள் ஒரு உடன்பாட்டை மேற்கொள்ள முடியும் என்பதுதான் ஈரானின் கருத்தாக இருக்கின்றது. இந்த கருத்துக்கள் அமெரிக்காவின் கருத்துக்கள் எவ்வாறு ஒரு புள்ளியில் சந்திக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.